வணக்கம் அன்பு நேயர்களே. ஒவ்வொரு பதிவுமே உங்கள் வாழ்க்கையில் தெளிவையும் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான ஒரு மாற்றமாக இருக்குன்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேங்க. அந்த வகையில் இப்போ பார்க்க போகிற பதிவு என்னன்னா மீன ராசிக்கான பதிவுங்க. மீனராசிக்காரர்கள் இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இறைவனோட அனுகிரகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தங்க. இறைவன் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே இந்த பதிவானது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் இந்த காலகட்டமானது உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் இதை நான் ஒரு வேண்டுதலாக வைத்து விட்டு தாங்க உங்களுக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். மீன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்க்கும்பொழுது குரு பகவான். குரு பகவான் இப்பொழுது பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கார். அதே போல ஜென்ம சனியாகவும் இருக்கிறதுனால நீங்க ஒரு புலம்பலோடு இருக்கக்கூடியவர்களாகவும் ஒரு குழப்பத்தோடும் இருக்கக்கூடியவர்களாகவும் இருந்துட்டு இருக்கீங்க. ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது மீனராசிக்கு ஒரு என்ன காரணம்னு சொல்ல முடியாமல் ஒரு கவலையோ ஒரு பயமோ இருந்துக்கிட்டே இருக்குங்க. மனதில் ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன ஏதாவது நடந்துருமோ, தவறாயிடுமோ, சில விஷயங்கள் நமக்கு கையை விட்டு போயிடுமோங்கிற ஒரு கவலையோடு இருக்கக்கூடியவர்களாக தான் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போல் உங்களுக்கு நடக்க வேண்டியது சிலது நடக்காமல் போயிருக்கும். கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் கிடைக்காம போகிறதும், சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாதது நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் இருக்க மாதிரியான ஒரு எண்ணத்தோடு இருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு போகிறீங்க, எங்கேயோ வண்டி வாகனத்தில் சின்னதாக கிட்ட தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களை நேராக யாரோ எதிர்நோக்கி வந்து உங்களை இடிக்கிற மாதிரியான ஒரு பதட்டம் அந்த நேரத்தில் ஏற்படும். அவங்க ரோட்டில் சாதாரணமாக தான் வருவாங்க, ஆனால் அவங்க நம்மளை இடிச்சிருவாங்களோன்ற ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கா மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதே போல் பேசும் பொழுது நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் சரி, எதிர்க்க இருக்கிறவங்க சாதாரணமாக பேசினாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல இது பிரச்சனை ஆயிடுமோ, வாக்குவாதம் ஆயிடுமோ அப்படிங்கிற திடீர்னு அந்த ஒரு மாதிரியான அந்த பதட்ட நிலைக்கு உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும் உங்கள் மனதளவில். அதை விட வெளியே தான் இப்படி இருக்குது, சரி வீட்டில் நம்ம வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னும் பொழுது வீட்லேயும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மீனராசிக்கு இருக்கா மாதிரியே இருக்கும். நம்ம ஏதாவது பேசினா பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற பயம், நீங்கள் பேச வர்றது மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்குவாங்களோ அப்படிங்கிற பயம். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லைன்ற ஒரு தெளிவு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து அதற்கு பயப்பட ஆரம்பித்தது தான் இன்றைக்கி வந்து எதை தொட்டாலும் எதை பார்த்தாலும் ஒரு பதட்டத்தோடு ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இவ்வளோ உஷாராக இருந்துமே சில இடங்களில் உங்களுக்கு அவப்பெயர் வந்திருக்குதுங்க. நீங்கள் பதட்டமாகவோ பயத்தோடு பேசினா கூட சில நேரங்களில் அது தவறாக போய் அது வாக்குவாதத்திலேயோ பிரச்சனையிலையோ முடிந்து உங்கள் பேர் அதில் கெட்ட பேராக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
அந்த டைம் உங்களுக்கு நம்ம எவ்வளவு பதட்டத்தோடு இருந்து நம்ம எவ்வளோ உஷாராக இருந்தும் நமக்கு இப்போ பார்த்தீங்களா நடந்துடுச்சு, அப்போ நான் நினச்சது உண்மைதான் போல இருக்குன்ற எண்ணம் உங்களுக்கு வரும் அளவிற்கு இப்போ பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட மீனராசிக்கு மீனராசிக்காரர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவர்கள், எப்படியான ஒரு சூழ்நிலைக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்றதே கடந்த சில பதிவுகளில் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. உங்களோட சூழ்நிலை எதை மாதிரி இருந்திருக்கு, எப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது பல பதிவுகளில் உங்களுக்கு நான் பதிவை போட்டிருக்கேன். அந்த பதிவை பார்த்தவர்கள் எல்லாருமே கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது எனக்கு. நீங்கள் எல்லா பதிவுகளையுமே எனக்கு ஒரு அளவுக்கு வந்து நான் பார்த்தேன், நீங்கள் சொன்னது உண்மைதான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, கூட இருந்து பார்த்தா மாதிரியே இருக்குது, என் வாழ்க்கை அப்படி தான் அமைஞ்சிருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி உங்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எனக்கு வந்து கமெண்ட்டில் போட்டது ரொம்ப சந்தோஷந்தாங்க. ரொம்ப ஒரு எல்லாம் பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. அது கமெண்ட் மாதிரியே எனக்கு தெரியல. நீங்கள் அதை வந்து உங்கள் மனதில் இருந்ததை சொன்ன மாதிரியான ஒரு வாக்கு நேரடியாக நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலையாக தான் எ எனக்கு அது தெரிஞ்சுது. இது நாள் வரையிலும் உங்களுக்கு நான் சொன்னது எல்லாமே ஓரளவுக்கு சூட்டாக இருந்தாலும் இப்போ பிரபஞ்ச ரீதியாக நான் பல விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேங்க. என்னதான் ஜோதிடத்தின் கட்டங்கள் வழியாக நாம் பேசினாலும் பிரபஞ்சம் என்ன நமக்கு அருளுது, பிரபஞ்சத்தின் மூலம் நாம் எதையெல்லாம் பெறலாம், நம்ம ஜாதகத்தில் எதுவுமே கிடைக்காதுங்கிற பட்சத்தில் கூட நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் நாம் அதை எப்படி வந்து அதில் இருந்து நம்ம பெறப்போகிறோன்ற விஷயத்தின் மூலமாக சில மாறுதல்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு சிலருடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பே இல்லை, கிடைக்கவே கிடைக்காதுன்றது கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும். காரணம் என்னன்னா, நாம் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோமோ அது நமக்கு திருப்பி ரிஃப்ளெக்ட் ஆகும்பொழுது அது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ மீன ராசிக்கான கிரக நிலை பலன்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் முதல்ல உங்களுக்கு என்ன தருது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு இது நாள் வரையிலும் கடந்து வந்த பாதைகள் எப்படியாக இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கூட மாறக்கூடிய சூழ்நிலை தாங்க இருக்குது. வேலைக்கு போய்கிட்டு இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா வேலை இழக்கும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். வேலை இழந்தவர்கள் பல பேர் இருந்திருப்பீங்க இருக்கிறீங்க. இப்போ மீனராசியில் இது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஏதோ இது நாள் வரைக்கும் நான் பாட்டு போயிட்டு இருந்தேங்க, வேலைக்கு வேலைக்கு பாட்டு போயிட்டு இருந்தேன், இன்றைக்கி பார்த்தா என்னால் வேலைக்கு போக முடியல. உடல் ரீதியான பிரச்சனையில் பல பேர் வந்து வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த நிறுவனத்தில் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் நீங்கள் அந்த வேலையை விட்டு வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பெரும்பாலான மீனராசிக்கு இது நடந்திருக்கு. அதையும் மீறி வேலை நான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கேன்றவங்களுக்கு அந்த ஒரு திருப்திகரமான வேலை செய்பவர்களாக இருக்க மாட்டேங்க.
அந்த இடத்துல வந்து உங்களுக்கு உரியது கிடைக்காது. இல்லைன்னா அங்கே வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், உங்கள் பேரில் ஏதோ சின்ன சின்ன மிஸ்டேக் சொல்லி உங்களுக்கு வந்து பிளாக் மார்க் வரா மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதுவும் உங்களுக்கு மன ரீதியான கவலையை ஏற்படுத்தும். மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலையின் மீது உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கும். இப்போ புதுசாக வேலை இல்லாதவங்க நான் வேலை தேடலாமான்ட்டு தேட ஆரம்பித்தா கூட உங்களுக்கு அந்த மனதில் வந்து ஒரு எண்ணம், நம்ம வந்து இவ்வளோ தூரம் பாடுபட்டோம், ஆனால் நமக்கு திடீர்னு வேலை இல்லை, இந்த குடும்பத்தை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு யோசிக்கக்கூடியவர்களுக்கு அந்த மன அழுத்தத்தினால் விரக்தி வரும். வேலைக்கே போவேனா போ அப்படிங்கிற எண்ணம் கூட ஏற்படக்கூடிய சூழ்நிலையில மீனராசி இருக்கிறீங்க. இது ஏற்பட்டிருக்கும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலையே கிடையாது, இதுலேயே ஏற்பட்டுடுச்சு. நான் ஏன் வந்து இதில் வந்து வேலைக்கெல்லாம் போகணும், பேசாமல் இருந்துட்டு போகலாம் போல இருக்கு, யாருக்காக நான் என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம், குடும்பத்துக்காக தான் பாடுபடுறேன், இந்த குடும்பத்தில் கூட என்னை யாருமே அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க, என்னை வந்து தேவையில்லாமல் பேச தானே செய்கிறாங்கன்ற எண்ணத்தோடு இப்போ நீங்கள் வந்து அந்த மனநிலையை அந்த மாதிரியான இடத்துக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறீங்க. ஏன்னா ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல இது நாள் வரையிலும் நல்ல தொழிலாளி, நல்ல எம்ப்ளாயி இவங்க அப்படின்னு பேர் வாங்கின உங்களுக்கு இப்போ வந்து வேலை இல்லை, இல்லை வேலையில் வந்து தவறான ஒரு சொல்லு சொல்லிடுறாங்க, பிளாக் மார்க் வருது, தேவையில்லாமல் யாரோ செய்த தவறுக்கெல்லாம் நீங்கள் வந்து அதுக்கு பலிகடா ஆகுறன்னும் பொழுது மனசு வந்து அந்த ஒருநிலைப்படுத்த முடியல, உங்களால் மனதை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்க முடியல, மனசு ரொம்ப அந்த டைம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுது, பாதிக்கப்படுது. சூழ்நிலைக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிற மாதிரியோ இல்லை வந்து இதெல்லாம் வேணாம், எதுவுமே வேணாம் அப்படிங்கிற விரக்திக்கும் நீங்கள் வந்து இப்போ தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்போ நான் ஒன்றே ஒன்று தாங்க சொல்லணும், ஒன்றுமே இல்லைங்க. இது எந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருந்தாலும், வேலை இருந்தாலும் இல்லைனாலும், மனக்கவலை இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும், இந்த சூழ்நிலைக்கு நீங்கள் அடாப்ட் ஆகிறது தாங்க ஒரே வழி. அந்த சூழ்நிலையை உங்களுக்கு தக்கவாறு மாற்றிக்கிட்டீங்கன்னா அந்த அமைப்பானது உங்களுக்கு எதிர்நோக்கி இருக்கக்கூடிய காலங்களில் சரியான அமைப்பு ஏற்பட்டுடும், தப்பு இல்லாமல் போயிடும். இதுக்குள்ளே நீங்கள் இந்த கஷ்டத்துக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது, வெளியே நின்றுக்கிட்டு அந்த சூழ்நிலையை நாம் எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மனோதைரியத்தோடு இப்போ நீங்கள் செயல்படக்கூடிய ஆட்களாக மாறிடணும். ஏன்னா அந்த டைம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எண்ணத்தால் என்ன பண்ணுவீங்க, என் வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் எந்த இடத்துல வந்து அப்படியே அம் ஸ்தம்பிச்சு போகிறீங்களோ அந்த சூழ்நிலை உங்களை பின்னி, அந்த வலையாக பின்னி அந்த சூழ்நிலை உங்களை வந்து அதுக்குள்ளே வந்து அடாப்ட் பண்ணிக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை வந்து அடாப்ட் பண்ணிடணும். இதுதான் என் நேரமா, இதுதான் என் சூழ்நிலையா, இவங்கெல்லாம் பேசுகிறாங்களா, இவங்கெல்லாம் பேசி நீ என்னை நல்லவன்னு சொல்லி நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற தைரியத்துக்கு நீங்கள் வந்தே ஆகணும். இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறதுனால நான் இவ்வளோ விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. மீன ராசியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு அடிப்படையான மூலதனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு தாங்க.
உங்கள் மனசை மட்டும் நீங்கள் தெளிவாக தெள்ள தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதில் இருந்து மீண்டு வர்றது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். மன சஞ்சலமோ மனக்கவலையோ மன விரக்தியோ ஆச்சுன்னா அந்த இடத்துல அப்படியே ஸ்தம்பிச்சிருவீங்க. மேற்கொண்டு எந்த நகர்வையும் உங்களால் ஏற்படுத்திக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் சிக்கிக்கும் பொழுது உங்களுக்கு பல குழப்பங்கள் ஏற்படும். மனதுக்குள் எல்லாமே ஒரு தவறான வழிகளை உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். எது யோசித்தாலும் உங்களுக்கு முன்னோக்கி பயணம் செல்ல அனுமதி இல்லாமல், முன்னேற்றத்திற்கு இல்லாமல் அந்த இடத்துல ஒன்று அப்படியே ஸ்தம்பிச்சு போய் அந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் விரயமாக்கிக்கிட்டு இருப்பீங்க. இன்னொன்று பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்திடும். இது ரெண்டுமே உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை கொடுத்துருதுங்க. இப்போ மீனராசிக்காரர்கள் ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் தைரியப்படுத்திக்கணும். இன்னும் ஒன்று, யாரோட விஷயத்துலையும் முதல்ல தலையிடுறதை நிறுத்திக்கோங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு உதவி பண்ணுறேன், நல்லது பண்ணுறேன்னு இப்போ நீங்கள் எது செய்ய போனாலும் அது உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். முடிந்த வரையிலும் உங்களோட நிலைமை என்ன, உங்கள் சூழ்நிலை என்னன்னு அதை புரிஞ்சுக்க ஆரம்பித்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட பாருங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கலாம், நிறைய பேருக்கு நல்லது கெட்டது சொல்லியிருக்கலாம், அது வேற விஷயம். அந்த காலகட்டம் கடந்தாச்சு. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வழிவகை இருக்கிறதுனால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படக்கூடிய காலகட்டன்றதுனால கொஞ்சம் நாம் சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ஆல்ரெடி மீனராசி நிறைய பேருக்கு உதவும் தன்மை உடையவர்கள், எல்லாத்தையும் உதவணும், எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இதில் நிறைய இடத்துல இப்பயே நீங்கள் வந்து நிறைய கெட்ட பேர்லாம் வாங்கியிருப்பீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. உங்களை வந்து மற்றவங்க வந்து எல்லாம் செஞ்சுட்டு உங்கள் பேரில் பழியை போட்டுட்டு தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து கெட்ட பேர் வந்திருக்கும். இப்போ அதனால தான் சொல்கிறேன், இந்த நேரமானது இன்னும் வலுவாக இருக்குது. அது ஜென்ம சனியாக இருக்கும் பொழுது இன்னும் பாதகங்கள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்த வரையிலும் சில இடங்களில் நீங்கள் நிதானத்தோடு எந்தவித பிரச்சனைக்கும் உள்ளே போகக்கூடாது. அப்படியே அமைதியாக அங்கே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி கூட வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நல்ல அமைப்பை ஏற்படுத்தும். இப்போ இதே மாதிரியே தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மன சங்கடமாக இருக்குது, மனக்கவலையாக இருக்குது, யாரை பார்த்தாலும் ஒரு பயம் பதட்டம், இது அந்த சூழ்நிலையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது தெரியல அப்படின்றவங்க ஒரே ஒரு விஷயந்தாங்க, நிறைய தியானம் பண்ணுங்க. நிறைய கோவில்களுக்கு போயிட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. நீங்கள் கண்ணை மூடியெல்லாம் ஒன்றும் உட்காந்துருக்க தேவையில்லை. நல்லா கோவிலுக்கு போயிட்டு பிரகாரத்தை வலம் வந்து ஒரு இடத்துல நல்லா உட்காந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை, அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தாலே போதும், பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தெளிவான விடையே கிடைச்சிரும்.
அதே போல் நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க. உடற்பயிற்சி எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ உங்களுக்கு நல்ல வேர்க்கிற அளவுக்கு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு உடலானது ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமாக தோன்றும். நல்ல ஒரு பலமாக இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரும். ஏன்னா மனதளவில் பிரச்சனை இருக்கும் பொழுது நம்ம மனது பலகீனமாக ஆக ஆக உடம்பு ஏதோ பண்ணுற மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுடும். நமக்கு ஏதோ உடம்புக்கு வந்துருச்சுன்ற மாதிரியான சிந்தனைகள் இருக்கும். அது சாதாரண ஒரு பிரச்சனை கூட நமக்கு பெருசாக தெரியும். அதனால் நிறைய நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதே போல் கோவில்களுக்கு போயிட்டு சற்று நேரம் அப்படியே அமைதியாக அமர்ந்துருங்க. எல்லாம் நடக்கிறதெல்லாம் சுற்றி நடக்கிறத வேடிக்கை பாருங்க. அதே போல் இயற்கை சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகுங்க. எந்த சூழ்நிலை உங்களுக்கு இயற்கையாக தெரியுதோ அதை பிடிச்சிருக்கா அந்த இடத்துல ஒரு பத்து நிமிஷம் நின்றுட்டு வாங்க, தப்பே கிடையாது. கோவிலுக்கு போகலாம், கடற்கரைக்கு போகலாம், உங்களுக்கு எங்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் போகலாம். சாமி பாட்டு தான் கேட்கணுமாங்க அப்படியெல்லாம் கிடையாது. இளையராஜா மியூசிக் பிடிச்சா இளையராஜா பாருங்க, கேளுங்க. ஏ ரஹ்மான் பிடிச்சா எது உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் சாங் கூட பிடிச்சிருக்குங்க, நான் ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி அதே திருப்பி கேளுங்க, தப்பே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்தால் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தன்னால் சரியாக போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். ஏன்னா உங்களுக்கு மனசு சரியாக இருந்தால்தான், மனமானது உங்களுக்கு நிறைவாக இருந்தால்தான் முடிவை நீங்கள் தெளிவாக எடுக்க முடியும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் தீர்க்கமாக எடுக்கணும்னா மனசு சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா மனசுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசி அத்தனை பேருமே. மனசு என்ன சொல்லுதோ செய்வாங்க. இலகிய மனசு, யாராவது அழுதா உடனே மனசு தான் பதறும் உங்களுக்கு. அதனால மனம் உங்களுக்கு நல்லா வேணும், திடகாத்திரமா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சூழ்நிலையை நீங்கள் ஏற்றுக்கினா தான் வேணும். ஒன்று. ரெண்டாவது, அதிலிருந்து நாம் எப்படி வெளியே வரணும்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒன்று, முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் சரியான இந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல முடிவு எடுத்தால்தான் எதிர்காலத்தில் உங்களுக்கு பல பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முன்னாடி நீங்களே ஏதாவது ப்ராப்ளத்தில் இருக்கும் பொழுது பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய சிந்தனைகளை தெளிவாக வச்சுக்கணுன்னா நீங்கள் நிதானத்தோடு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்தா போல் மாறிக்கணும். அதே போல் அடுத்தவங்க உங்களுக்கு உதவி செய்யறதா நீங்கள் நினச்சா கூட அவங்க செய்ய வரா மாதிரி இருந்தாலும் நல்லா பாருங்கள், அவங்க உதவியெல்லாம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, அதை செஞ்சிடாத இதை செஞ்சிடாத அப்படி இப்படின்னு உங்களுக்கு இன்னும் மேலும் அவங்க பதட்டத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதனால முடிந்த வரைக்கும் யாரோட ஆலோசனையும் தேவையில்லைன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. உங்களாலேயே சுயமாக அனைத்து முடிவுகளையும் எடுக்க முடியும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் தெளிவானவர்கள் எல்லா இடத்துலையும். ஆனால் அவங்களுக்கு அது தெளிவாக இருக்குன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. அதனால தான் என்ன பண்ணுறீங்க, எல்லாருடைய பேச்சையும் கேட்கறது, யார் எது சொன்னாலும் எதை தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி யார் எது சொன்னாலும் அதை செய்ய ஆரம்பிப்பீங்க.
தேவையே இல்லைங்க. உங்களுக்கிட்டேயே மருந்து இருக்குது, எல்லா விஷயங்களுக்கும் சொல்யூஷன் உங்கள் கையிலேயே இருக்குது. அதனால் முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் யோசித்தாலே, நீங்கள் உங்களுக்குன்னு இல்லாமல் மற்றவங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். இந்த பிரச்சனை உங்கள் பிரச்சனையை வேறு யாருக்கோ இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு விடை கிடைச்சிடும். அந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள். அப்போ உங்களை வச்சு நீங்கள் யோசிக்கும் பொழுது அந்த மாதிரியான பல நன்மைகள் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிடும். அதுவே தேடி வரும். சொல்யூஷன் உங்களுக்கு மனசில் அது தே தோண ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன ஆகும், நாளடைவில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் எப்படிப்பட்ட நேரம் சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மீனராசி என்ன பண்ணிட்டீங்க, ஏழரை சனி வந்த உடனே எல்லாரும் அவங்கவுங்க ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இதெல்லாம் நேரம் இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு சொன்ன உடனே நீங்கள் என்ன ஆயிட்டீங்க, கொஞ்சம் பயத்தில் இருக்கிறீங்க இல்லையா? அதையும் தாண்டி நமக்கு நல்லது நடக்கணும், ஏன்னா அந்த மாதிரி கட்டம் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னா அதையும் மீறி நமக்கு நல்லது நடக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னா சில விஷயங்களை நாம் முயற்சி பண்ணித்தாங்க ஆகணும். எதுவுமே நடக்காதுன்னு அவங்க சொன்னதுக்காக நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு இருக்கக்கூடாது. இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு பிரபஞ்ச ரீதியாக நீங்கள் சில விஷயங்களை பெற வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க. காலம் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, கட்டம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும்னா இறைவனோட அனுகிரகமும் இந்த பிரபஞ்சம் கொடுக்க வேண்டிய சில விஷயங்களை நம்ம பெறணும். அதுக்கு தியானம் உங்களுக்கு பல வகையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் தியானம் தான் பண்ணி பாருங்கள். முதல் ஆரம்பத்தில் அதில் உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. பத்து நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடி அமர்ந்தாலே ரெண்டே நிமிஷத்தில் உங்களுக்கு பல சூழ்நிலை வந்து கண கண்ணுக்கு முன்னாடி வந்துடும். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, கண்ணை மூட முடியாது, பயம் வரும், பதட்டம் வரும், டக்குன்னு கண்ணை திறக்கிற சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு பலவித நன்மைகள் ஏற்படுங்க. அதுவும் அந்த காலை பொழுதுல சூரிய உதயத்திற்கு முன்னாடி அதை செய்தீங்கன்னா கூடிய விரைவில் பல மாற்றங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக எடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா பொருளாதார ரீதியாக தான் மீனராசி பல இடங்கள்ல நீங்கள் ரொம்ப சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் பொருளாதாரம் உங்களுக்கு சரியான அமைப்பில் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் வேணுன்றது இங்கே இருக்குங்க, அதெல்லாம் நாம தான் போய் தேடி எடுத்துக்கணும். அப்போ நம்ம தேடணும்னா நம்ம பாட்டு போய் தேட முடியாது, நம்ம அதற்கான வழிவகையை செய்தாலே போதும். நிறைய கோவிலில் மந்திரம்லாம் ஓதுவாங்க, அது கேட்கும் பொழுதே நமக்கு நல்ல வைப்ரேஷன் ஏற்படும். அது என்ன காரணம்? அந்த தான் பிரபஞ்சத்தின் மூலமாக நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கக்கூடியது. அந்த அன்னைக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சில மந்திரங்கள் நம் மனசை ரிலாக்ஸ் பண்ணும். இன்னொன்று அதை மறக்க செய்யும். சில கட்டதை எல்லாத்தையும் நம்ம மனசுல இருந்து விலக்கியே விட்டுடும், மறந்துடுவோம்.
நம்ம எதுக்கு இங்கே கோயிலுக்கு வந்தோம், ரொம்ப கஷ்டத்தோடு வந்தோமே அப்படின்லாம் கூட எண்ணமே ஏற்படாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை பிரபஞ்சம் நமக்கு அருளிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் அதன்படி செயல்பட நீங்கள் ரெடி ஆயிட்டீங்கன்னா அதன் கிட்ட இருந்து நாம் பெறுவதற்கு நம்ம தயாராக இருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா மீனராசியை பொறுத்த வரையிலும் உங்கள் எண்ணத்திற்கு நல்ல ஒரு குணத்திற்கும் எல்லாமே கிடைக்க வேண்டிய ஆட்கள் நீங்கள் தாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து வாங்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா தியானம் பண்ணுங்கள். உங்களை தேடி நல்ல தகவல்கள் நிச்சயமாக வரும். உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும். பண பிரச்சனை கூட எளிமையாக தீர்ந்து போயிடுங்க. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுக்க மாட்டான். அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் முழுமையாக கடைபிடித்தாலே போதும், உங்களுக்கு எளிமையான மாற்றங்கள் பல இடங்களில் ஏற்படும். இதன் மூலமாக எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பை கொடுக்குங்க. அப்போ மீனராசியை பொறுத்த வரையிலும் கெட்ட நேரமாகவே இருந்தாலும் அனைத்து வகையான நன்மைகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சில நெகட்டிவ் வைப்ரேஷனை மட்டும் விட்டுட்டு வெளியே வாங்க. உங்களுக்கான எதிர்காலங்கள் முழுமையாக கிடைக்கும்.